அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, அன்பு தாய்மார்களே, ஆர்எஸ்டி நிறுவனம் வழங்குகின்ற திருக்குர்ஆன் தஃப்சீர் விரிவுரை நிகழ்ச்சியில் சூரா அல் அம்பியா என்கின்ற இருபத்தி ஒன்றாவது அத்தியாயத்தின் விளக்கங்களை இதுவரைக்கும் நாம் பார்த்தோம். இந்த வாரம் முதல் நாம் அதற்கு அடுத்த சூறாவான இருபத்தி இரண்டாவது அத்தியாயம் சூரா அல் ஹஜ் என்கின்ற அத்தியாயத்தின் விளக்கங்களை இப்போது நாம் பார்க்க போகிறோம். இந்த அத்தியாயத்தில் மொத்தம் எழுபத்தி எட்டு வசனங்கள் உள்ளன. இந்த சூரா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மக்கா வாழ்க்கையின் போது இறக்கிவிடப்பட்ட மக்கியா அத்தியாயமா, அல்லது அவர்களுடைய ஹிஜ்ரத்துக்கு பின்னர் மதீனா வாழ்வின் போது அருளப்பட்ட மதனியா அத்தியாயமா என்பதில் திருக்குர்ஆன் விரிவுரையாளர்களிடையே வேறுபாடுகள், கருத்து வேறுபாடுகள் நிலவுகின்றன. இந்த அத்தியாயம் பல்வேறு வகையான சிறப்புகளை கொண்டது. பேரறிஞர் கஸ்னவி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், இந்த சூரா இதர சூறாக்களை விட ஒரு வகையில் சிறப்புக்குரியது. ஏனென்றால் இந்த அத்தியாயம் சூரா அல் ஹஜ் என்கிற இந்த அத்தியாயம் மக்கியா வசனங்களையும் மதனியா வசனங்களையும் கொண்டது. இந்த சூறாவின் வசனங்கள் சட்டதிட்டங்களை பற்றியும் பேசுகின்றன, மறுமையை பற்றியும் பேசுகின்றன. ஆன்மீக உணர்வுகளை தூண்டக்கூடிய வகையிலும் வசனங்கள் உள்ளன. இந்த அத்தியாயத்தின் வசனங்களில் போர்க்காலங்களில் இறங்கியவையும் உண்டு, சமாதான காலகட்டங்களில் இறங்கிய வசனங்களும் உண்டு. அதே போல இந்த அத்தியாயத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பயண காலங்களில், பயணத்தில் இருந்தபோது இறங்கிய வசனங்களும் உண்டு. சொந்த ஊரில் மதீனாவில் அவர்கள் வாழ்ந்தபோது இறங்கிய வசனங்களும் உண்டு. உள்ளூர் வசனங்களும் வெளியூர் வசனங்களும் உண்டு. இரவில் இறங்கிய வசனங்களும் உண்டு, பகலில் இறங்கிய வசனங்களும் உண்டு. மொத்தத்தில் இந்த அத்தியாயம் இதர அத்தியாயங்களை விட இந்த வகையில் சிறப்புக்குரியது. இது அன்றி இந்த அத்தியாயத்துக்கு மேலும் ஒரு சிறப்புண்டு. ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில், அல்லாஹ்வின் திருத்தூதரே, சூரத்துல் ஹஜ் என்கிற இந்த அத்தியாயத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் இரண்டு சஜிதாக்களை வைத்து மேம்படுத்தி இருக்கின்றான், அப்படித்தானே என்று கேட்டார்கள். இந்த சூறாவில் ஓதிக்கொண்டே வருகின்ற போது சஜிதா செய்ய வேண்டிய வசனங்கள் இரண்டு இடங்களில் இடம்பெற்றுள்ளன. அப்ப இந்த அத்தியாயத்தை ஒரு மனிதன் ஓதி முடிக்கும் போது ரெண்டு சஜிதா பண்ணுவார். இதன் மூலம் இந்த அத்தியாயத்தை அல்லாஹ் சிறப்புக்குரியதாக ஆக்கி வைத்திருக்கின்றான், அப்படித்தானே என்று கேட்டபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம் என்று சொன்னார்கள். அதே போல உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த சூராவை சுபுஹ் தொழுகையில் ஓதக்கூடிய வழக்கத்தை கொண்டிருந்தார்கள். சுபுஹ் தொழுகையில் அவர்கள் ஓதக்கூடிய அத்தியாயங்களில் சூரத்துல் ஹஜ்ஜும் இடம்பெறும். சூரா யூசுப் ஓதி இருக்கிறார்கள், சூரா கியாமா ஓதி இருக்கிறார்கள், இப்படி ஓதி இருக்கிறார்கள். அந்த இரண்டு சஜிதாவுடைய வசனங்கள் வருகின்ற போதும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரண்டு சஜிதாக்களையும் செய்தார்கள் என்று நபி தோழர்கள் கூறுகின்றார்கள். அதே போல இது மக்கியா அத்தியாயமா மதனியா அத்தியாயமா என்றால் வசனத்தின் ஓட்டங்களை பார்க்கின்ற போது இந்த சூராவினுடைய முதல் பகுதி மக்கியா அத்தியாயங்கள், மத்தி மக்கியா வசனங்களை கொண்ட அத்தியாயம் என்பதை போல தோற்றம் தரும். உதாரணத்துக்கு பாருங்கள், அல்லாஹ் எந்த வசனங்களை எல்லாம் யா ஐயுஹன்னாஸ், மனிதர்களே என்று அழைக்கிறானோ அந்த வசனங்கள் எல்லாம் மக்காவில் இறக்கியுள்ளப்பட்டவை. ரசூலுல்லாஹ்வுடைய மக்கா வாழ்க்கையின் போது இறக்கியுள்ளப்பட்டவை. எந்த வசனங்கள் எல்லாம் யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஓரிரை நம்பிக்கை கொண்டவர்களே என்ற வாக்கியத்தோடு வசனங்கள் தொடங்குகின்றதோ அதுவெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மதீனா வாழ்க்கையின் போது இறக்கியுள்ளப்பட்ட வசனங்கள். அப்படி பார்க்கின்ற போது இந்த சூரா தொடங்கும் போது எப்படி தொடங்குகிறது என்றால், யா ஐயுஹன்னா சுத்தகு ரப்பக்கும், மனிதர்களே உங்களுடைய இறைவனுக்கு நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று தொடங்குகிறது. எனவே இந்த அத்தியாயத்தினுடைய முதல் பகுதி, அதாவது ஒரு இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தைந்து இந்த வசனங்கள் வரைக்கும் மக்கா வாழ்க்கையின் போது இறக்கியுள்ளப்பட்ட மக்கியா அத்தியாயங்கள் என்று நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. காரணம், இந்த அத்தியாயத்தினுடைய முதல் பகுதியின் பேசுபொருளாக இருப்பது மறுமை, இறை நம்பிக்கை, மறுமையை பற்றிய எச்சரிக்கை, இப்படி போகின்றது. மறுமை நாள் ஒன்று உண்டு என்பதற்கான சான்றுகள், இப்படி இந்த இந்த வசனங்களுடைய ஓட்டங்கள் அமைந்திருப்பதால் இது மக்கா வாழ்க்கை என்பது இறக்கியுள்ளப்பட்டது என்று நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது பகுதியாக இருக்கக்கூடிய வசனங்கள், அதாவது இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு வரைக்குமான இந்த தொகுதி, வசன தொகுதி, இது நிச்சயமாக மதீனா வாழ்க்கையின் போது இறக்கியுள்ளப்பட்ட வசனங்கள் தான். எந்த அடிப்படையில் சொல்கிறோம் என்றால், மக்காவை பூர்வீகமாக கொண்ட சஹாபாக்கள் ஹிஜ்ரத்து செய்து மதீனாவுக்கு அவர்கள் போய் சேர்ந்தவுடன் இந்த ஹஜ்ஜுடைய காலகட்டங்கள் வரும்போதெல்லாம் அவர்களுக்கு ஹஜ்ஜினுடைய நினைவு வந்துடும். இப்போ நம்ம நம்மையே எடுத்துக்கொள்ளுங்கள், ஆயுள்ள ஒரு ஹஜ்ஜு ரெண்டு மூணு ஹஜ்ஜு பண்ணியிருப்போம். ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் அந்த ஹஜ்ஜுடைய நாட்கள் வருகின்ற போது நம்முடைய மனம் காபத்துல்லாவை நோக்கி ஈர்க்கப்படுகிறதா இல்லையா? மக்காவுடைய ஞாபகம் வருகிறதா இல்லையா? மினா, அரஃபா, முஸ்தலிஃபாவிலே நாம் சந்தித்த அந்த சிரமங்களும் அந்த சுமையான சுகங்களும் சிரமத்துடன் கூடிய அந்த சுகமும் நமக்கு நினைவுக்கு வருகிறதா இல்லையா? கண்டிப்பாக நினைவுக்கு வரும். ஆயுளிலே ஒன்று ரெண்டு ஹஜ்ஜு செய்தவர்களுக்கே அந்த நினைவு வருகிறது என்று சொன்னால், சொந்த ஊரில் மக்காவிலேயே பிறந்து வளர்ந்து ஆண்டுதோறும் ஹஜ்ஜுடைய அனுபவங்களை பார்த்தவர்கள் அவர்களுக்கு அந்த நினைவு வராதா? மதீனாவுக்கு போய் சேர்ந்த போதிலும் கூட அங்கே அண்ணல் பெருமான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து அளவலாவுகின்ற அந்த பெரும் பாக்கியம் அவர்களுக்கு கிடைத்த போதிலும் கூட அவருடைய மனமெல்லாம் மக்காவை நோக்கி ஈர்க்கப்பட்டு கொண்டே இருந்தது. குறிப்பாக ஹஜ்ஜுடைய அந்த மாதங்கள் நாட்கள் வருகின்ற போது. அப்ப எப்போதுதான் நம்ம ஹஜ்ஜுக்கு இனிமேல் போக முடியுமோ போக முடியாதோ? மக்காவில் குறைஷிகளுடைய ஆதிக்கம் இருக்கிறது, இணை வைக்கக்கூடியவர்களுடைய ஆதிக்கம் இருக்கிறது, காபத்துல்லாவில் கற்சிலைகள் வைத்து வணங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன, இவைகளெல்லாம் எப்போது முடிவுக்கு வருமோ தெரியவில்லையே என்று ஒருவரை ஒருவர் சந்திக்கும் போதும் பேசிக்கொண்டும் அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்குமா? ஏக இறைவனை வணங்குவதற்காக இந்த பூமிக்கு மேல் எழுப்பப்பட்ட முதல் பள்ளிவாசல் காபத்துல்லா. அந்த பள்ளிவாசலில் ஏக இறை நம்பிக்கையை சுமந்திருப்பவர்களுக்கு அனுமதி இல்லையே, அப்படி அனுமதிக்கப்படுகிற நாள் எப்போது வருமோ என்று அவர்கள் கவலையோடு ஒருவர் மற்றவரை சந்தித்து பேசிக் கொண்டிருப்பார்கள். அது பற்றிய விளக்கங்களை சொல்வதற்காக எல்லாம் வல்ல இறைவன் இருபத்தி ஐந்தாவது வசனம் தொடங்கி முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு வரைக்கும் அந்த வசன தொகுதிகளில் அதை பற்றி சொல்கிறான். இது கண்டிப்பாக மதீனா வாழ்க்கையின் போது இறக்கியுள்ளப்பட்ட மதனியா வசனங்கள் தான். ஏன்னா மக்காவில் இருக்கும்போது அது ஹஜ்ஜுடைய நினைவுகளை அவங்க நேரடியாக பார்த்துட்டு தான் இருப்பாங்க. மதீனாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த ஏக்கம் அவங்களுக்கு வருது. மூன்றாவது தொகுதியாக இருப்பது வசனம் முப்பத்தெட்டு முப்பத்தி ஒன்பதுக்கு பிறகு எழுபத்தி எட்டு வரைக்கும், அதாவது இந்த சூரா முடியும் வரைக்கும் உள்ள வசனங்கள். இதிலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், போர்க்கால போர் பற்றி, அநியாயக்காரர்கள் கண்டிப்பாக வீழ்த்தப்படுவார்கள். அப்படி வீழ்த்தப்படுவார்கள் என்று சொன்னால் அநியாயத்தை செய்யக்கூடியவர்களை நீதிக்கு சாட்சியாக இருக்கக்கூடிய இறை நம்பிக்கையாளர்கள் போர் செய்தாவது வீழ்த்த வேண்டும், இந்த மண்ணில் நீதியை நிலைநாட்ட வேண்டும். நீதியை நிலைநாட்டுகின்ற அந்த உரிமையை நிலைநாட்டுவதற்காக போர் செய்வது கூட அவர்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லக்கூடிய வசனங்கள்.
அப்படி இவருடைய உரிமையின் பார்ப்பட்ட ஒன்றுதான் காபத்துல்லாவுக்கு சென்று ஏக இறைவனை வணங்கக்கூடிய அந்த உரிமையும். ஏனென்றால் இவர்கள் ஏக தெய்வ கோட்பாட்டை சுமந்திருப்பவர்கள், தௌஹீதை இதயத்தில் சுமந்திருப்பவர்கள். அதற்காக கட்டப்பட்ட முதல் இல்லம் காபா. அதிலே இவர்கள் இறைவனை வணங்குவதற்குத்தான் முழு உரிமை உண்டு. அந்த உரிமையை நிலைநாட்ட, மொத்த உரிமையில் அதுவும் ஒண்ணு, அந்த உரிமையை நிலைநாட்ட நீங்கள் யுத்தம் செய்வதற்கும் கூட உங்களுக்கு அனுமதிக்கப்படுகிறது என்பதனை தொடர்ந்து வரக்கூடிய வசனங்கள் முப்பத்தெட்டுக்கு மேல அப்படி இருக்கு. இந்த அத்தியாயத்தினுடைய பிற்பகுதி எப்படி போகுதுன்னா, இறை தூதர் இப்ராஹிம் நபி அவர்கள்தான் ஹஜ்ஜுக்காக அழைப்பு கொடுத்தவர்கள் மனித சமுதாயத்துக்கு. அவர்களுடைய வழியில் வந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மார்க்கம்தான் இந்த மார்க்கம். அவர்கள் இப்ராஹிம் நபியினுடைய வழித்தோன்றல். அந்த இப்ராஹிம் நபி இன்றைக்கு நாம் எல்லாம் முஸ்லிம்கள் என்று சொல்லிக் கொள்கிறோம், அவர்கள்தான் முஸ்லிம் என்று முதன் முதலாக தன்னை அழைத்துக் கொண்டவர்கள். நான் இறைவனுக்கு கட்டுப்பட்டேன், இறைவனுக்கு கட்டுப்பட்டவனுக்கு பேர் தான் முஸ்லீம்ங்கிறது என்று தன்னை அறிவித்துக் கொண்டவர்கள். இன்னி பரி உம்மிம்மா துஷ்ரிக்கூன், இணை வைப்புக்கு எதிராக தனி ஒரு மனிதனாக நின்று போராடியவர்கள். அவர்களுடைய அறிவிப்பு, அவர்களுடைய மார்க்கம்தான் இது. நீங்கள் இந்த மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்கள் உயர்ந்த குணங்களின் சொந்தக்காரர்களாக இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தக்கூடிய வசனம் கடைசியாக இடம்பெற்றிருக்கிறது. இதற்கு முந்தைய அத்தியாயத்துக்கும் இந்த அத்தியாயத்துக்குமான தொடர்பு என்னவென்றால், இதற்கு முந்தைய அத்தியாயம் இறை தூதர்கள் நபிமார்கள் பற்றிய அந்த அத்தியாயத்தில் இறை தூதர்களை நம்பாத மக்கள் எப்படி அழிக்கப்பட்டார்கள் என்று சொல்லிவிட்டு, இந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயத்து மக்கள் ஒரு ரஹ்மத்தை பெற்றிருக்கிறார்கள். முஹம்மது நபி என்கிற ரஹ்மத்தை அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். எனவே இவர்களுக்கு பேரழிவு என்பது கிடையாது. மாறாக அநியாயக்காரர்களுக்கு எதிராக இவர்களே போராட வேண்டும் என்கின்ற ஒரு பெரிய பொறுப்பை எல்லாம் வல்ல இறைவன் இந்த அத்தியாயத்தில் அவர்கள் மீது சுமத்துகிறான். அப்படித்தான் அந்த அத்தியாயத்துக்கு இந்த அத்தியாயத்துக்குமான தொடர்பு என்பது இருக்கிறது. அப்போ இந்த சூரா மக்கிய அத்தியாயங்களும் மதனிய அத்தியாயங்களும் உள்ளடங்கி இருக்கக்கூடியது. எழுபத்து எட்டு வசனங்களை கொண்டது இந்த சூரா. இதனுடைய முன்னோட்டத்தை, முன்னுரையை இப்போது நாம் பார்த்து விட்டோம். இப்போது நாம் இந்த அத்தியாயத்துக்குள் நுழையலாம் பாருங்கள். முதல் வசனம், யா அய்யுஹன்னா சுத்தகு ரப்பக்கும், மனிதர்களே உங்கள் இறைவனுக்கு நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். இன்ன ஜல்சலத்த சாஅதி ஷைஉன் அதீம், நிச்சயமாக கியாமத்து நாளின், உலக முடிவு நாளின் அதிர்ச்சி மிக பயங்கரமான ஒன்றாக இருக்கும்.
உலக முடிவு நாள் வருகின்ற போது அதன் காரணமாக அங்கே தென்படக்கூடிய காட்சிகளை பார்க்கக்கூடிய மனிதன் அதிபயங்கரமான அதிர்ச்சிக்கு ஆளாவான். ஏனென்றால் ஒரு மனிதன் கற்பனை செய்திருந்ததை விடவும் அதிபயங்கரமானதாக அந்த மனிதனுக்கு அதிர்ச்சி ஊட்டக்கூடியதாக கியாமத்து நாளில் அவன் பார்க்கக்கூடிய காட்சிகள் இருக்கும். இதை தொடக்க வசனமாக எல்லாம் வல்ல இறைவன் முன்வைக்கின்றார். கியாமத்து நாள் கியாமத்து நாள்னா நீ என்ன நினைச்சுக்கிட்ட, ஈஸியா செத்து போயிடலாம் என்று நினைத்து கொண்டாயா? அதுவெல்லாம் நீ நினைப்பதை போல அவ்வளவு எளிதான ஒரு விஷயம் அல்ல. அதிர்ச்சிகரமான பல காட்சிகள் நடக்கும். எப்படி அதிர்ச்சிகரமான காட்சிகள்? இதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அடுத்த வசனத்தில் விளக்கமளிக்கிறான். அது எந்த அளவுக்கு பயங்கரமானது, ஷையுன் அதீம், அதிபயங்கரமாக இருக்கும் என்றால் எந்த அளவுக்கு அதிபயங்கரமாக இருக்கும் என்பதற்கு இறைவன் விளக்கம் அளிக்கின்றான். யௌம தரவுனஹா, அதை நீங்கள் காணும் நாளில், யௌம் என்றால் நாள், தரவுனஹா அதை நீங்கள் காணும் அந்த அந்த அதிபயங்கரமான காட்சியை நீங்கள் காணும் நாளில், ததுஹலு குல்லு முர்தியாத்தின் அம்மா அர்தாத், பாலூட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு தாயும், முர்தியா என்று சொன்னால் பால் கொடுக்கும் தாய், பாலூட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு தாயும் தான் பாலூட்டி கொண்டிருக்கக்கூடிய குழந்தையையே அவள் மறந்து விடுவாள். பாலூட்டி கொண்டிருந்தாள்னா அப்படியே அதிர்ச்சியில உட்கார்ந்திருப்பா. இப்போ என்ன நடக்குது, என்ன திடீர்னு இப்படிப்பட்ட காட்சிகள் எல்லாம் நடக்குதுன்னு. வததஉ குல்லு தாத்தி ஹம்லின் ஹம்லஹா, கருவை சுமந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு தாயும் ஒவ்வொரு பெண்ணும், வததஉ குல்லு தாத்தி ஹம்லின், கர்ப்ப கர்ப்பத்தில் குழந்தையை சுமந்திருக்கக்கூடிய ஒவ்வொருத்தியும் அவள் தனது கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தையை அரைகுறையாக கீழே தள்ளி விடுவாள். அதாவது அரைகுறையாக விழுகட்டியாக வந்து விழுந்து விடும். ஒத்ததாழ், அவ என்ன இப்ப இருக்குதோ அது அப்படியே வந்துடும். நிறை உற்ற ஒரு குழந்தையாக அது இருக்காது, அரைகுறை குழந்தையாக வந்து விழுந்து விடும். அதற்கடுத்து ஒத்தரன் நாச சுகாரா, மனிதர்களை எல்லாம் நபியை நீங்கள் காணலாம், அவர்கள் போதை வயப்பட்டவர்களாக இருப்பார்கள், விதமான மதிமயக்கத்தில் இருப்பாங்க. போதையுற்றவன், மதுவை அருந்தியவன், கஞ்சா அஃபின் போன்ற போதை பொருட்களை உட்கொண்டவன் எப்படி நிலை தடுமாறி நிற்பானோ, ஒரு நிலையில நிற்க மாட்டான். நம்ம சொல்றது அவனுக்கு புரியாது, அவன் வேற ஏதோ ஒரு உலகத்தில் இருக்கிற மாதிரி இருப்பான். அதுபோல சராசரியான மனிதர்கள் இருப்பார்கள். ஒமாஹும்பி சுகாரா, அவர்கள் ஒன்றும் போதையிலே இல்லை. போதையினால அவர்கள் அப்படி மதிமயங்கியவர்களாக இருக்கவில்லை. அந்த காட்சி அவர்களை அப்படி ஆக்கியிருக்கும். வலாக்கின் அதாப் அல்லாஹி ஷதீத். அல்லாஹ்வுடைய அதாபு அவ்வளவு பயங்கரமா இருக்கும். அதாபை இவன் அனுபவிக்கல இன்னும். அந்த அதாபு நடக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறான். அதாபுக்கு இறைவன் கருவியாக வைத்திருக்கக்கூடிய நரகத்தை அவன் பார்க்கிறான். இவன் அனுபவிக்கிறதுக்கு முன்னாடியே இவன் சித்தப்பிரமை பிடித்தவனாக போய்விடுகிறான். அந்த அளவுக்கு அதிபயங்கரமா இருக்கும். இங்கே எல்லாம் வல்ல இறைவன் மூன்று உதாரணங்களை சொல்கிறான், மூன்று மனிதர்களை. முதலாவது, பாலூட்டுகின்ற தாய் தன் குழந்தையை மறந்து விடுவாள். இரண்டாவது, கருவை சுமந்திருக்கும் பெண் அரைகுறையாய் அந்த குழந்தையை பெற்றெடுத்து விடுவாள். மூன்றாவது, சராசரி மனிதர்கள் போதை வயப்பட்டவர்களாக இருப்பார்கள். உண்மையில் அவர்கள் போதையிலே இல்லை, ஆனால் அவர்கள் போதை வயப்பட்டவர்கள் போல இருப்பார்கள். இந்த மூணுக்கு என்ன காரணம்னு கேட்டா, அலாக்கின் அதாப் அல்லாஹி ஷதீத், அல்லாஹ்வுடைய தண்டனை மிக பயங்கரமானது. இந்த காட்சியை பார்க்கும்போது தான் இந்த எதுக்காக எல்லாம் வல்ல இறைவன் இந்த பெண்களை உதாரணம் சொல்கிறான் என்று சொன்னால், ஒரு தாய் எந்த நிலையிலும் தன்னுடைய குழந்தைக்கு பாலூட்டி கொண்டிருக்கக்கூடிய தாய் பசியாற்றும் வரைக்கும் அந்த குழந்தையை கீழே வைக்க மாட்டாள். இவள் பெற்றெடுத்த குழந்தை அல்லவா, பசியை ஆற்றும் வரைக்கும் அந்த குழந்தை போதும் என்று தலையை எடுத்தாலும் திரும்ப ஒரு முறை பாலூட்டி விட்டு அந்த குழந்தைக்கு வயிறு நிரம்பிவிட்டதா என்பதை இன்னொரு முறை உறுதி செய்து கொண்டதற்கு பிறகுதான் குழந்தையை கீழே இறக்கி வைப்பா. அப்படிப்பட்ட தாய் குழந்தை மடியில வச்சு நம்ம பால் கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்பதை கூட மறந்துவிட்டு ஒரு விதமான அதிர்ச்சிக்கு ஆளாகி நிற்பாள். அந்த அதிர்ச்சி இன்னொரு உதாரணம் இறைவன் சொல்கிறான், வயிற்றுல கர்ப்பத்தை சுமந்திருக்கக்கூடிய அவ விரும்பாமலே அந்த குழந்தை வந்து வெளியில வந்துடும். அவ்வளவு அதிபயங்கரமான காட்சியாக இருக்கும். இதை விட கியாமத்து நாளினுடைய அதிர்ச்சியை சொல்வதற்கு இன்னொரு உதாரணம் தேவையில்லை. மனிதர்கள் விதமான போதை வயப்பட்டவர்களாக இருப்பார்கள். காரணம் இறைவனுடைய ஆதாரம். இது எந்த நாள், இந்த நாள்ல அப்படி என்ன இருக்கும் என்பதை பற்றி சில ஹதீசுகள் கூறுகின்றன. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனம் இறங்கியவுடன் தோழர்களை பார்த்து கேட்டார்களாம், தோழர்களே, அது என்ன நாள் என்று தெரியுமா? இப்படி ஒரு நாள் அல்லாஹ் சொல்றான், அது என்ன நாள்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் சொல்லுங்கள் அல்லாஹ்வுடைய திருத்துதரை, நீங்க தான் இதை சொல்லணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எல்லாம் வல்ல அல்லாஹ் ஆதம் நபியை கூப்பிட்டு, ஆதமே, உம்முடைய சந்ததிகளில் ஆயிரத்துக்கு தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்பது பேர் நரகத்துக்கு போகிறார்கள், ஒருவர் மட்டும்தான் சொர்க்கத்துக்கு போக போகிறார், தெரியுமா என்று சொல்வான். இதுதான் அந்த அதிர்ச்சிக்குரிய நாள். இதை கேட்ட உடனே நபித்தோழர்களே அதிர்ச்சிக்கு ஆளாயிட்டாங்க. அல்லாஹ்வுடைய திருத்துதரை, அப்படியானால் என்ன செய்வது? எங்களிலே ஆயிரம் பேர்ல ஒருவர் தான் தப்பிப்பார், தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்பது பேர் நரகத்துக்கு தான் போவாங்களா என்று சொல்லும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு பெரிய நபிமொழி, நான் உங்களுக்கு சுருக்கமாக சொல்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் அந்த ஒருவராக இந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இருப்பார்கள். ஒரு ஹதீஸ் இப்படி வருகிறது, தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்பது பேர் யாருன்னா இறைவனை மறுத்தவர்கள், இணை வைத்தவர்கள், யாஜூஜ் மாஜூஜ் என்கின்ற கூட்டத்தை சார்ந்தவர்கள். இவங்க எல்லாம் சேர்ந்து, அதுதான் ரொம்ப அதிகமான மக்களை கொண்ட ஒரு சமுதாயம் தானே யாஜூஜ் மாஜூஜ், அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இதை பற்றியான விவரம் சூரா அல் அம்பியாவில் நாம் விளக்கு சொல்லியிருக்கின்றோம். கியாமத் நாளின் போதுதான் அவர்கள் வெளியிலே வருவார்கள். அப்ப அந்த யாஜூஜ் மாஜூஜ் கூட்டம், இறைவனை மறுக்கக்கூடியவர்கள், இணை வைக்கக்கூடியவர்கள், இவர்கள் எல்லாம் சேர்ந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது இந்த சமுதாயத்திலிருந்து ஒருத்தர். இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்தோழர்களுடைய அதிர்ச்சியை குறைக்கக்கூடிய வகையில் சொன்னார்கள், உங்களுக்கு திருப்தி திருப்தியா, உங்களுக்கு போதுமா? சொர்க்கவாசிகளில் மூன்றில் ஒரு பகுதி மக்கள் இந்த சமுதாயத்தை சார்ந்தவர்களே இருக்க போகிறார்கள். மூணுல ஒரு பகுதி மக்கள் இந்த சமுதாயத்தை சார்ந்தவர்களே இருக்க போகிறார்கள், உங்களுக்கு அது போதுமா என்று கேட்டார். அவ இதற்கு முன்னால் ஆத நபியில ஆரம்பிச்சு ஈசா நபியினுடைய சமுதாயத்து வரைக்கும் உள்ள மக்கள் டூ தேர்டு, மூணுல ரெண்டு பகுதியும், கடைசியாக அவர்களுடைய நம்ம மட்டுமே ஒரு பகுதியும் இருப்போம். இது உங்களுக்கு போதுமா, திருப்தியா என்று கேட்டார்கள். அடுத்து சொன்னார்கள், நீங்கள், அதாவது இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமுதாயத்து மக்கள் சொர்க்கவாசிகளில் மூன்றில் இரண்டு பகுதியினராக இருப்பீர்கள், இது உங்களுக்கு திருப்தி அளிக்கிறதா என்று கேட்டார்கள். அப்படியே டபுள் ஆயிடுச்சு எண்ணிக்கை. நபித்தோழர்கள் அதன் பிறகுதான் ஆசுவாசம் அடைந்தார்கள், இந்த வசனம் தந்த அதிர்ச்சியிலிருந்து மீண்டார்கள் என்று நபிமொழிகள் கூறுகின்றன, நபித்தோழர்கள் கூறுகின்றார்கள். இப்ப நமக்கு கேட்கிறதுக்கே இவ்வளவு அதிர்ச்சியா இருக்கு. அப்படியானால் அந்த காட்சியை மறுமை நாளில் நேரடியாக பார்க்கின்ற போது ஒவ்வொரு மனிதனுக்கு என்ன மாதிரியான அதிர்ச்சி இருக்கும்? அதிர்ச்சி அளிக்கக்கூடிய அந்த நாளில் அதிர்ச்சியுற்ற மனிதர்களுக்கு ஒரு அடைக்கலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொற்கள் இருக்கின்றன.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்தை நோக்கி மனிதர்கள் ஓடோடி செல்வார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய திருக்கரத்தால் அல் ஹவுலுல் கௌசர் என்ற நீர் தடாகத்திலே இருந்து நீர் அருந்துவார்கள். அதன் பிறகு அவர்களுக்கு தாகம் ஏற்படாது. ஒரு சிலர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நீர் தடாகத்திலே இருந்து எங்களுக்கும் தண்ணீர் வேண்டும் என்று கேட்பார்கள். அப்போது குறுக்கே மலக்குமார்கள் வருவார்கள். அல்லாஹ்வின் திருத்துதரே, இவர்களுக்கு நீங்கள் தண்ணீர் கொடுக்காதீர்கள், ஏனென்றால் உங்களுக்கு பிறகு ஏன் கொடுக்கக்கூடாது, அவர்கள் என்னுடைய தோழர்களாயிற்றே என்று சொல்வார்கள். அப்போது மலக்குமார்கள் கூறுவார்களாம், இன்னக்கலா ததிரி மஹதசு பாதக், உங்களுக்கு பிறகான வாழ்க்கையில் இவர்கள் என்ன செய்தார்கள், எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதை நீங்கள் அறிய மாட்டீர்கள், விட்டுருங்க. உங்களுக்கு பிறகு இந்த மார்க்கத்துக்கு அவங்க விசுவாசமா இருக்கல, ஆகையினால் அவர்களுக்கு நீங்கள் இதை நீங்கள் கொடுக்க வேண்டாம் என்று மலக்குமார்கள் சொல்வார்கள் என்றும் காணப்படுகிறது. இப்படி சுருங்க சொன்னால் மிக தெள்ள தெளிவாக நல்லவர்கள் யாரென்றும் கெட்டவர்கள் யாரென்றும் பகுத்துணரக்கூடிய ஒரு நாளாக அந்த நாள் ஆகிவிடும். அப்படி ஆகும்போது ஒரு மனிதன் அதிர்ச்சிக்கு ஆளாவானா மாட்டானா? எப்படியாவது தப்பித்துக் கொள்ளலாம் என்று மனிதன் தப்பு கணக்கு போட்டுக் கொண்டிருந்தானே சில மனிதர்கள், அவர்களெல்லாம் அதிர்ச்சிக்கு ஆளாவார்களா மாட்டார்களா? புகலிடங்கள் என்று அவர்கள் நினைத்துக் கொண்டிருந்த அத்தனையும் காணாமல் போய்விடுமே. இவர்கள் சேர்த்து வைத்த காசு, பணம், செல்வாக்கு, மனித கூட்டம், பதவிகள், இவை அனைத்தும் காணாமல் போகின்ற போது அந்த மனிதன் அதிர்ச்சிக்கு ஆளாவானா மாட்டானா? எனவேதான் எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான், இது இப்படிப்பட்ட மனிதர்களை எல்லாம் அதிர்ச்சிக்கு ஆளாக்கும் என்று உதாரணத்தோடு நமக்கு சொல்லி காட்டுகிறான். இந்த நாள் ஜல்சலத்து சாஅத்தி ஷைஉன் அதீம், அதிபயங்கரமான நாள். இந்த நாளில் நடக்கக்கூடிய காட்சிகளிலிருந்து, இந்த அதிர்ச்சியிலிருந்து நீங்கள் தப்பிக்க வேண்டுமானால் இந்த அத்தியாயத்தினுடைய முதல் வாக்கியம், மனிதர்களே நீங்கள் உங்களுடைய இறைவனுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். அஞ்சிக் கொண்டால் இந்த அதிர்ச்சியிலெல்லாம், இந்த அதிர்ச்சிக்குரிய இந்த நாளிலெல்லாம் நீங்க ஆசுவாசமா இருப்பீங்க என்று தீர்வை முதலாவதும், பிறகு அதற்கு அதிர்ச்சிக்குரிய காரணங்களை இரண்டாவதுமாக சொல்லக்கூடிய வசனங்களாக இந்த வசனங்கள் அமைந்திருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் இதற்கு அடுத்து வரக்கூடிய வசனங்களின் விளக்கங்களை வரக்கூடிய நாட்களில் நாம் பார்க்கலாம். எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.